கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற இயேசப்பா, பேசுனீங்களா அல்ல பிதாவின் ஆவியானு சொன்னீரப்பா. ஆவியானவர் நீர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். கே நீர் பேசும் நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்னாசனம். ஆபிரகாம் தொண்ணூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இருன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. என் அன்பு சகோதரி சகோதரியே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மளிடத்துல ஆண்டவர் விரும்புகிற ஒரே ஒரு காரியம் உத்தமனாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு என்ன செய்ய, நீ உத்தமனாய் இருன்னு சொல்லியிருக்காரு. நான் யாருன்னா நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன், பூமி முழுவதும் அவர் நிறைந்திருக்கிறாரு. அதனால தேவ பிள்ளைகளாகிய நீங்க இதனால ஆண்டவர் பயந்து நடங்க. ஆண்டவர் பயந்து நடக்கும்போது தான் தேவனாய் கர்த்தர் நம்மளை என்ன செய்ய முடியும், ஆசீர்வதிக்க முடியும். நம்மளை கொண்டு என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அந்த காரியத்தை அவர் செய்ய முடியும். அதனால தேவ பிள்ளைகளை நீங்க எல்லா இடத்துலையும் ஏசப்பா நினைச்சாங்க இருக்கிறாங்கங்கிற ஒரு பயம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கணும். ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு கூட இன்னைக்கு தேவனாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்தா உண்மையான தேவன் என்பதை அவங்க தெரியாம இருக்கிறாங்க. அந்த உண்மையான தேவன் இயேசு கிறிஸ்து தான் நம்மளை எல்லாத்தையும் உண்டாக்குனது அவர் தான். அதனால அவருக்கு நீங்க பயந்து நடங்க. அவருக்கு பயந்து நடக்கிறவங்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது அப்படின்னா வேதம் கூறுகிறது. சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதத்தை பத்தாம் வசனம் போட்டிருக்கு, சிங்க குட்டிகள் தாழ்ச்சிட்டு பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுறவங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அவரை தேடும் போது உண்மை உத்தமத்தோடு பயபக்தியோடு அவரை தேடும் போது தேவனாய் கர்த்தர் நம்மளுக்கு என்ன செய்றார், ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறாரு. அதான் தேவன் தேவன் சொல்றாரு, எனக்கு முன்பாக நடந்து கொண்டு என்ன செய்ய உத்தமனாய் இருந்திருக்காரு. ஏன்னா அவர் சில காரியங்களை வந்து தடுமாற்றம் இருந்துச்சு தான் ஆபிரகாமுக்கு. சில காரியங்களை வந்து ஆண்டவர் வந்து எழுபத்தஞ்சாயிரம் வய வயதுல குழந்தை பாக்கியத்தை நான் தருவேன், உனக்கு ஒரு சந்ததியை தருவேன்னு சொல்லியிருக்காரு. உனக்கு ஈசாக்குன்று நீ பேரிடு அப்படிலாம் சொல்லியிருப்பாரு. ஆனால் அந்த நாளில் என்ன செஞ்சிருக்க மாட்டார், அவர் மறந்துடுவார். மறந்து சில காரியங்களை ஆகாரம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அந்த சூழ்நிலை நிமித்தம் என்ன செய்றாரு, அவர் சில காரியங்களை சந்திக்க வேண்டியது வருது. அதனால என்ன செய்கிறாங்கிற அந்த அந்த அவ அவங்க மூலியமாக ஒரு பையன் பிறக்குது. அதனால் அந்த ஆகாருக்கு மூலியமாக ஒரு பையன் பிறந்து அந்த பையனுக்கு இஸ்மவேலுன்னு ஆண்டவர் சொல்லியிருப்பா, அவன் பேருன்றான் ஆபிரகாம். அப்போ தான் ஆண்டவர் வந்து பா சொல்கிறாரு, நான் வந்து சர்வவல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக என்ன செய்ய நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அப்போ அப்போ இப்படி காரியங்களும் எனக்கு பிடிக்காதுங்கிற மாதிரி தான் ஆண்டவர் பேசுகிறார். சொல்லலை, பிடிக்காத மாதிரி தானே எனக்கு நடந்து உத்தமனாக நீ இருக்கணும் அப்படிங்கிறார். அப்போ அந்த உத்தமத்தை ஆண்டவர் என்ன செய்கிறாருங்கன்னா எல்லா பிள்ளைகள்ட்டையுமே விரும்புகிறாரு. அதனால் தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் இந்த உலகத்தில் இருக்கோம், நம்ம எப்படி நடக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. எங்கடா இந்த உலகத்தில் வந்து நல்லதும் இருக்குது, தீமையும் இருக்குது, ஆசீர்வாதமும் இருக்குது, சாபமும் இருக்குது. நம்ம என்னென்ன எடுப்போம்? நன்மையானதானே எடுப்போம். நம்ம தீமையை எடுப்போமா? எடுக்க மாட்டோம். சாபத்தை எடுப்போமா? நம்ம ஆசீர்வாதத்தை தான் எடுப்போம். அதே போல் இந்த உலகத்தில் வந்து பிசாசு இருக்கிறான், ஏசப்பாவும் இருக்காங்க. அப்போ நம்ம ஏசப்பா பின்பற்றினா தான் நன்மையானது நமக்கு பின் தொடரும். நன்மையும் கிருபையும் உன்னை என்னை தொடரும் வசனம் போடுங்க தாவீது ராஜா சொல்லுவார். அப்போ நன்மையை நம்ம பின் பின்கொள் பின்பற்றும் போது கிருபையை நம்மளுக்கு தெரிஞ்சு பின்பற்றி வரும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறாரு. ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் தான் என்ன செய்யணும், ரெண்டில் வந்து ரெண்டை ஒ ரெண்டில் ஒன்று எடுக்கணும். நன்மையானதை எடுக்கணும், தீமையை விட்டு விலகி போகணும். அதனால் அது எல்லாமே நான் நான் இனிப்பு இருந்தால் ஒரு கசப்பு இருக்க தான் செய்யும், ஒரு மேடு இருந்தால் ஒரு பள்ளம் இருக்க தான் செய்யும். அப்போ அதில் வந்து எது நமக்கு நன்மை நன்மையானது, எப்படி நம்ம நடக்கணுங்கிறத அந்த ஞானத்தை கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்ம நினச்சோம்னா ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளும் போது தான் ஆண்டவர் சொல்கிற பாதையில் நடக்கும்போது நம்ம என்ன செய்யணும், சரியான பாதையில் ஆண்டவர் நினைச்சுவார் நடத்துவார். அப்படின்னா நூற்றி நாற்பத்தி மூணாம் சங்கீதத்தோட நான் சொல்லியிருக்கிறேன். அதில் கூட பத்தாம் வசனத்தில் என்ன போட்டிருக்கோன்னா, உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தரலும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான பாதையில் நடத்துவீராக நடத்துவாராக அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கோம். அதனால் தெய்வ பிள்ளைகளாகிய நமக்கு வந்து அவர் செம்மையான வழியில் நடத்துறது ஆண்டவர் தான். அவர்கிட்ட தான் கேட்கணும், உமக்கு பிரியமான ப பிரியமானதை செய்ய எனக்கு நீ போதித்தரலான்றார், உம்முடைய நல்லாவி என்னை செம்மையான பாதையில் நடத்தட்டும் அப்படின்னு தாவீது ராஜா கேட்டது போல் நம்மளும் என்ன செய்யணும், கேட்கணும். நம்மளாம் மனசு மன விரும்பினபடி போய்கிட்டே இருந்தோம்னா இந்த உலகத்தில் பிசாசு என்ன செஞ்சிடுவான், அப்படியே போட்டு சிக்க சிக்க வச்சிருவான், கெட்டி போட்டுருவான். அதனால் அவன் வந்து யாரை விழுங்கலாம்னா சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதான் ஆண்டவர் சொன்னார், அவன் தந்திரக்காரனாக இருக்கனால நீங்கள் தெளிந்து புத்தி உள்ளவர்களாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவெல்லாம் செம்மைப்படுத்துவேன். ஏன்ட்டா பிசாசு வந்து கோணலாம் வான் கோ கோணல் ஆக்கிக்கிட்டே இருப்பான், காரியத்தை கோணலும் வான்மா ஆக்கிக்கிட்டு இருப்பான். ஆனால் அதை பூரா செம்மைப்படுத்துறதுக்கு ஏசப்பா என் முன்னால் வாங்க நீங்கள் சொல்லிட்டு போனாதான், ஏசப்பா நமக்கு முன்னால் வந்தால் தான் ஆண்டவர் என்ன அந்த கோணலான காரியத்தெல்லாம் அவர் செம்மையாக்க முடியுமே தவிர அது நம்ம நம்ம பலத்தில் ஒன்றுமே செய்யவே முடியாது. நம்மளோட பலம்னா ஒன்றுமே ஆகா ஆகாது. அந்த யோசபாத்து கூட அவங்க ராஜா அந்த அவங்களோட அந்த மூணு தேசத்துலேருந்து வரும் ராஜா மக்கள் வந்து சண்டைக்கு வரும்போது அவர் என்ன சொல்றாரு, ஆண்டவரை இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்னால் நிற்க என்கிட்ட பலன் இல்லை அப்படின்னு சொன்னது போல் நம்மளும் ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும், இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக இருந்து அவருடைய கர்த்தருடைய பிள்ளைகள் என்று பெயர் பெற்று விளங்க அவர் நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்களா. அப்போ அவர்கிட்ட நீங்கள் என்ன செய்யணும், கேட்டு என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, இந்த உலகத்தில் நடக்கிறதுக்கு எனக்கு பலன் தாங்க ஏசப்பா, நான் எப்படி நடக்கணும் எனக்கு தெரியல ஏசப்பா அப்படின்னு கேட்டால் ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார், நான் சரியான பாதையில் நடத்துவார், பலன் தருவார். அவர் பலன் அவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். பலன் ஏசப்பாட்ட இருக்குது. வேறு அவரு ஆபிரகாம் சொன்னார், நான் நீ உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனாக இருக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ கேடகமாக இருக்கிறாரு. எத்தனை அம்புகள் நம்ம மேலே பாய வந்தாலும் அந்த அம்புகளை தடுத்து நிறுத்து நிறுத்திடுவார் ஆண்டவர் நமக்கு முன்னால் இருந்து. அப்போ அவனுக்கு அந்த அம்புகள் நம்மளை பாயவாது. அந்த அம்புகளை பார்த்து அந்த அம்புகளை விடுற மனுஷங்களை பார்த்து நம்ம பயப்படாமல் இருக்கிறதுக்கு ஆண்டவர் நமக்கு என்ன செய்றாரு, பலனாக இருக்கிறாரு. நம்மளுக்கு பலன் தருகிற தேவனாக இருக்கிறாரு. என் அன்பு தெய்வ பிள்ளையே, என் நாட்களில் கோலியாத்துக்கு முன்னால் தாவீது ராஜா போய் நிற்கும் போது கூட அந்த கோலியாத்துக்கு வந்து நாற்பது நாள் வந்து என்ன செய்வாங்க, இஸ்ரேல் தேசத்தில் வந்து பயமுறுத்திக்கிட்டே இருந்தான். யார்கிட்ட சவுல் வந்து நிற்காங்க, சவுல் யுத்த வீரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்கே வந்து அவன் ஒரு மலை மேலே ஏறிட்டு நின்று என்ன சொல்கிறான்னா, என்னோட எதிர்த்து நின்று வாங்க இஸ்ரேல், நீங்கள் இஸ்ரேல் தேவ நீங்கள் ஆண்டவர் பேரை சொல்லியே பேசுவாங்க பேசுவான். என் என் முன்னால் நினச்சிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிறைய சொல்லுவான். அங்கே தாவீது இந்த ஒன்று சாமுவேல் பதின பதினேழாம் அதிகாரத்தில் கூட்டு போட்டிருக்கோம்.
அவன் திருப்பி திருப்பி வந்து எடுக்க நாற்பத்தி நாலு வசனம் இருக்கு. நாற்பத்தி மூணு வசனத்துல பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ த தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவனை தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். அவன் தேவர்களை கொண்டு தாவீதை சபிக்கிறான். அப்போ நாற்பத்தி நாலாம் வசனம் இருக்கு. ஒன்று ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு. பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பா பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் நான் கொடுப்பேன்னு சொல்கிறான். இப்படியே சொல்கிறான். அதற்கு தா அப்போ அவன் இப்படி ஓயாமல் அவன் எல்லாத்தையும் நிந்திக்கிறான். தாவீது வந்து ஒரு நாள் வாராரு யுத்தத்தில் வந்து சகோதரன் அந்த யுத்தத்தில் ச த சவுலோடு இருக்கிற அங்கே யுத்தம் பண்ணுறது இதெல்லாம் களத்தில் இருக்காங்க. அங்கே வந்து தா அவங்க பார்த்து விசாரிச்சுட்டு அவருக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு கொடுக்குறதுக்காக கொண்டு வந்துருக்குறாங்க. வர்றாங்க. வரும்போது இந்த பெலிஸ்தன் என்ன செய்றான்னா, அந்த மலை மேலே நின்றுட்டு இவங்களை சபிக்கிறான். அவன் தேவர்களை கொண்டே சபிக்கிறான். சபிக்கும் போது இவன் என்ன செய்றான் பார்க்குறான். சுற்றி தாவீது என்ன செய்றான், அந்த பெலிஸ்தன் வந்து சு சுற்றியும் பார்த்து தாவீதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபமான சிவந்த மேனி உள்ளவனுமாய் இருந்தபடினால் அவனை அசட்டை பண்ணினான். அவனை அசட்டை பண்ணுறான். அவன் அழகாக இருக்கிறான், சிவந்த மேனியாக இருக்கிறான். அவன் ரொம்ப எப்படி இருக்கிறான்னு கேட்டால், சுற்றி பார்த்து தாவீது கண்டு இளைஞனும் சௌந்தரிய அழகுள்ளவன். அவன் ரொம்ப அவனை பார்த்து இவன் அசட்டை பண்ணுறான். அப்போ இவன் என்ன செய்றான், பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இப்படி பார்த்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அவன்கிட்ட போய் எதிர்த்து நிற்கிறான். அப்போ தான் அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலினுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா வர்றாரு. நாற்பது நாள் அவங்கள பயங்கர பாடுபடுத்துறாங்க. எல்லாம் பயந்து போய் இருக்கிறாங்க. எத்தனை சவுல் ராஜா இஸ்ரேல் தேசத்துக்கு அவங்களும் எப்படி அவன்கிட்ட போய் நிற்கல. என்ன பயங்கரமான வளர்த்தி வளர்த்தியாக இருக்கிறான், அவங்க ஆள் தடியாக இருக்கிறான். அப்படி பயங்கரமான அந்த வாளை கையில் வச்சுருக்கான், அந்த ஈட்டியை கையில் வச்சுருக்கிறான். அதில் எல்லாருமே யாருமே அவன் பக்கத்தில் நிற்க முடியல. அவன் சேனைகளும் நிற்கிறாங்க. இதை தாவீது வந்து சின்ன வாலிப வயசு தான். ஆனால் அந்த இடத்துல வரும்போது அவன் வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவன் தான். அந்த யுத்தத்துலலாம் அவனுக்கு பழக்கம் கிடையாது. ஆனாலும் அந்த இடத்துல வந்து நிற்கும் போது இஸ்ர தேவி அவன் ஆண்டவரை என்ன செய்றான், தூசிக்கிறான். ஆண்டவரை தூசிக்கிறான். தூசிக்கும் போது பாருங்க, இப்போ நாற்பத்தஞ்சாம் வசனம் வாசிக்கும் போது, அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்துல வருகிறேன் அப்படின்னு சொல்கிறான். வாரான். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். இஸ்ரவேல் தேவன் ஒருவர் உண்டுன்னு சொல்லி பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வாங்க. நீ வரீலா, நீ நான் வணங்குற, நான் என்னுடைய தேவனை நீ என்ன நிந்திக்கிறீங்களா, அவருடைய நாமத்தினாலே நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா சொல்லும்போது ஆண்டவர் இதை பார்க்குறாரு, பார்க்குறாரு, என் பிள்ளை என்னுடைய நாமத்துக்கு இவ கொண்டு என்ன செய்யறான், செயல்பட போகிறான். இந்த பெலிஸ்தனை என்ன செய்ய போகிறான் இன்னைக்கு, இவனை கொண்டு தான் நான் பெரிய காரியங்களை செய்வேன், நான் யாரு, என்னுடைய வல்லமை என்ன அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக வெளிப்படுத்தி தீர்வேன்னு சொல்லி ஆண்டவரே என்ன செய்றாரு, பலமாக ஆண்டவர் தாவீதுக்குள்ளே இறங்குறாரு. இறங்கி அந்த யுத்தத்தில் வந்து அந்த அவனை என்ன செய்றான், கோலியாத்தை ஒரே அந்த அந்த கூழாங்கல்லை எடுத்து கவுட்டை அந்த கவுட்டை எடுத்து ஒரே அடி அடித்து அடியில் இருந்துச்சு நேர நெத்தியில நேரே அடித்து மூஞ்சுக்கு பூரா விழுந்து செத்தே போயிடுவான். அவனால் அவன் செயலற்று விழுந்துருவான். கடைசி அவங்ககிட்ட இருக்கிற வாளை என்ன செய்வான், எடுத்து அந்த அந்த ஈட்டி எடுத்து வாளை எடுத்து அப்படியே கழுத்தை அறுத்துட்டு போயிடுவான். அப்போ பாருங்க, தேவனுடைய நாமத்தை அவன் தூசிக்கும் போது அவனால் த தாவீதால் என்ன செய்ய முடியல, இருக்க முடியல. அதனால் என் அன்பு சகோதரி சகோதரியை, அடுத்தவங்க நிந்திக்கிற அளவில், ஆண்டவரை நிந்திக்கிற அளவில் நம்ம நடக்கவே கூடாது முதல்ல. அது மாத்திரம் இல்லை, அவங்க பாருங்க எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனால் வாலிபனாக இருந்தாலும் யுத்த காலத்தில் அவன் நிற்காதவனாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல என்ன செஞ்சான், போய் நின்று ஜெயத்தை எடுத்தான். எப்படி எடுத்தான்? ஆண்டவருடைய இயேசுவின் நாமத்தினாலே எடுத்தான், ஆண்டவருடைய பலத்தில் எடுத்தான். நீங்கள் அந்த பலனை என்ன செய்யணும், கேட்டு வாங்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்டு என்ன செய்யணும், பலனை பெற்றுக்கொள்ளணும். பலன் தாரும் ஆண்டவரேன்னு சொல்லி அவர் பலத்துல தான் ஓட முடியுமே தவிர நம்ம பலன் ஒன்றுமே கிடையாது. நான் சொல்கிறேன் போனால் நம்மகிட்ட பலனே கிடையாது, நம்மகிட்ட ஒரு பலன் கூட கிடையாது. அதனால் ஏசப்பாடையே நீங்கள் பலனை கேட்டு வாங்க. ஆண்டவரே எனக்கு பலன் தாரும் ஆண்டவரே, உலகத்தில் நான் என்ன உமக்கேற்ற பரிசுத்தமாய் வாழ எனக்கு பலன் தாரும் ஆண்டவரே, பலன் தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளும் கர்த்தருடைய பிள்ளைகள் பலத்தை கேட்டு நீங்கள் பெற்றுக்கொண்டு ஏசப்பா எனக்கு என் அந்த தாவீது வச்சு சொல்லுவார், என் பலனாகிய கர்த்தாவேன்பாரு, நான் உம்மில் அன்பு கூர்ந்தேன்பாரு. அப்போ அந்த சங்கீதம் பதினெட்டு அடிக்கடி சொல்லுவேன், என் பலனாகிய கர்த்தாவேம்பாரு, என் பலனே நீர்தான்ப்பா அப்படிம்பாரு. அப்புறம் நீங்கள் அவங்க பார்த்தீங்கன்னா பவுல்கிட்ட பார்த்து அதை சொல்லுவார், பவுல் சொல்லுவார், ஆண்டவரே எனக்கு வந்து இந்த ஒரு முள் கொடுக்கப்படுக்கிற இந்த முள் என்னை அடிக்கடி குத்துது, அது சாத்தானுடைய முள்ளாக இருக்கே, இந்த முள்ளை பிடிங்கி நீ தூரப்படும் ஆண்டவரேன்னு ஒரு கேட்பாரு. அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுவார், நீ என் கிருபை உனக்கு போதும், உன் பலகீனத்தில் என் பலன் பூர்ணமாக விளங்குனா ஆண்டவர் சொல்லுவார். எந்த பலகீனமாக இருந்தாலும் ஏசப்படி பலன் தான் நம்மளுக்கு பூரணமாக விளங்கணும். ஏசப்படி பலத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதுதான் ஆண்டவர் அவன் சொல்லிட்ட காலை தூரம் அப்படி கிருபை புதிதுன்னு சொன்னதுனால ஆண்டவர்கிட்ட கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க, தேவனுடைய பலனை பெற்றுக்கொள்ளுங்க. புதிய புதிய பலனை பெற்றுக்கொண்டு அவருடைய பலத்துல நீங்க ஓடுனாதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில ஜெயம் எடுக்க முடியுமே தவிர, அவர் பலன் இல்லாதபடி எனக்கு எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா நீங்க எங்கேயாவது விழுந்து தான் கிடப்பீங்க, எழும்ப முடியாது. அதனால தேவ பிள்ளைகளை நீங்க நீங்க ஆண்டவர்கிட்ட பலன் கேட்டு நீங்க போனீங்கன்னா தான் தப்பிக்க முடியும், இந்த உலகத்துல எழும்ப முடியும். கர்த்தர் உங்களை இணைச்சு கர்த்தர் காத்திருக்கிற புது பலன் அடைவார்கள். மாதிரி நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரிதான், இந்த நாளையில இருந்தே ஆண்டவர் எனக்கு பலன் தாரும் பலன் தாரும் பலன் கேட்காம நீங்க வெளியே போயிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் உங்க பலத்துல தானப்பா வெளியே போகணும்ப்பா, உங்க பலன் எனக்கு தாங்க ஆண்டவரே, எனக்கு வெளியே போயிட்டு வருங்க, உங்க பலன் எனக்கு வேணும்னு சொல்லுங்க. எந்த வகையில எந்த ரூட்ல எந்த இடத்துல பிசாசு நிற்பான்னு யாருக்கும் தெரியாது. அதனால போகும்போது வரும்போது ஏசப்பா என் முன்னால நீங்க வாங்க, உங்க பலன் எனக்கு வேணும் கேட்டா, பகலில் பறக்க அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தை பாழாக்கு சங்காரத்துக்கும் நீ பயப்படாதீர்கள். பகலில் பறக்கும் அம்பு, பிசாசு அம்பு விட்டுக்கிட்டே இருப்பான். அன் அம்பு விட்டுக்கிட்டே இருப்பான். கர்த்தருடைய பிள்ளைகள் மேலே வெறி கொண்டு இருக்கிறான்னா வெளிப்படுத்தல போட்டிருக்கு. அதுல என்ன போட்டிருக்குது? கர்த்தருடைய இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்ட பிள்ளைகள் மேல, இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு பரிசுத்தமா இருக்கிற பிள்ளைகள் மேல பிசாசு வந்து வெறி கொண்டு இருக்கிறான்னு சொல்லி போட்டிருக்கு பைபிள்ல, வெளிப்படுத்தல இருக்கு. ஆனா தேவ பிள்ளைகளுக்கு நீங்க போகும்போது அவன் அம்பை விடுறதுக்கு அவன் வைப்பான். அம்பை எந்த ரூபத்துல அம்பை விடுறான்னு நமக்கு தெரியாது. மடங்கடிக்க தான் பார்ப்பான். பரலோகத்துக்கு போற பாதையை அவன் நமக்கு தடுக்கிறதுக்கு தான் பார்ப்பான். யாரா இருந்தாலும் சரிதான், நீங்க ஆண்டவர்கிட்ட ஏசப்பா உங்க பலன் எனக்கு வேணும், உங்க நீர் எனக்கு கேடகமா இருங்கப்பா, மகா பெரிய பலனா இருங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போகும்போது தான் இந்த உலகத்துல என்ன செய்ய முடியும்? நம்ம வந்து தேவனுடைய பிள்ளையாக நம்ம இருக்க முடியும். தேவனுடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் பரிசுத்தத்தோடு கர்த்தர் நம்மளை பாதுகாக்க முடியும். நம்மளை பரிசுத்தமாக்குறதுக்கு நேற்று கூட கொடுத்த செய்தியில் கூட நம்மளை பரிசுத்தப்படுத்துறதுக்காக ஏசப்பா ஆண்டவரே பரிசுத்தமாக்கி கொண்டாராம். அதனால இந்த உலகத்துல வரும்போது அவர் அவரை பரி பரிசுத்தப்படுத்திக்கிட்டாரு. நம்ம இந்த உலகத்துல போய்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் உம்முடைய ரத்தத்தினால எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவர், எங்க நாங்களும் பரிசுத்தமா இருக்கணும், நாங்களும் பரிசுத்தமா இருக்கணும்னு. பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தாதான் தான் பரலோகத்துக்குள்ள போக முடியும். அந்த பரலோக ராஜ்யம் நித்திய நித்திய காலமும் தேவனுடைய சமூகத்துல நினைச்சு போறோம், இருக்க போறோம். அந்த பரிசுத்தம் வேணும். அந்த இடத்த விட்டு மட்டும் நீங்க விலகிறாதீங்க. இந்த உலகத்துல அப்படியே உலகமே நம்ம கையில இருக்கிற மாதிரி பிசாசு அப்படியே நடிப்பான், அப்படியே ஆக்ட் பண்ணுவான். யாரா இருந்தாலும் சரிதான், ஒருவர் கூட கெட்டு போறது தேவனுக்கு சித்தமே இல்லை. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க ஆண்டவர்கிட்ட பலன்னு கேட்டுக்கோங்க. ஆண்டவருடைய சமூகத்துல விழுந்து கிடங்க. வேதத்தை நல்லா வாசிங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா ஆலயத்தை தேடுங்க, பைபிள் நல்லா படிங்க. படிக்க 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 பரிசுத்தம் தான். தேவனிடத்துல பலன் கேட்க கேட்க நம்மளுக்கு பலன் தான். ஆண்டவரே நீர் கேடகமா இருங்கப்பான்னு சொல்லுங்க. கேடகமா இருக்க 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 எந்த அம்புகள்னால நம்மளை என்ன செய்ய முடியாது, ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. தேவ பிள்ளைகளாகி நீங்க சும்மா நான் எனக்கு எல்லாம் தெரியும், நான் எப்படி இருப்பேன், என் பக்கத்துல எந்த அன்பும் வர முடியாது, நான் பரிசுத்தத்துல வைராக்கியமா இருப்பேன், என் பரிசுத்தத்தை அந்த அம்பு வந்து என் பக்கத்துல வரவே முடியாது, அது ஒடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னா உங்க பலன் ஒண்ணுமே இல்லை, நீங்க விழுந்து விழு விழுந்துருவீங்க. அதனால தேவ பிள்ளைகளாகி நீங்க இயேசுடைய பலத்துல நீங்க அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக, அவருடைய பலத்துல நம்ம நெல்லிம்பி நிற்கிற பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளுக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். எந்த இடத்துல போனாலும் நீங்க ஜெயம் எடுப்பீங்க. அதனால தேவ பிள்ளைகளாகிய நீங்க ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை தான் வாழணும். அது இந்த உலகத்துல உபத்திரம் ஒன்று தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அந்த உபத்திரத்துக்கு மத்தியில தேவனிடத்துல உங்களுக்கு வேண்டிய பலன், உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதம், உங்களுக்கு வேண்டிய சுகம், உங்களுக்கு வேண்டிய சந்தோஷம் எல்லாத்தையும் ஏசப்பாட்ட இருக்கு. நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அப்படி அவர் என்ன பாதையில காமிக்கிறாரோ அந்த பாதையில் ப-, பொறுமையோடு போய்கிட்டே இருங்க. தேவநாயக்கர் எதையும் ஆண்டவரை குறித்து முறுமுறுத்துறாதீங்க. எந்த பாதைனாலும் எனக்கு பலன் தாங்க, இந்த பாதையில் நடக்க எனக்கு பலன் தாங்க, பலன் தாங்க, பலன் தாங்க, நான் சாட்சியா வாழணும் ஆண்டவரேன்னு கேளுங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்து உங்களை ப-, பத்திரமா பாதுகாப்போட வழி நடத்துவார். தேவ ராஜ்யத்துக்கு நம்மளை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிடுவார். அதனால எதையும் குறித்து கலங்காதீங்க. கண்ணீரெல்லாம் தொடச்சி ஏசப்பா சமூகத்துல நம்ம பலன் கேட்டு பெற்றுக்கொண்டு அவருடைய பலத்துல நீங்க ஓட்டுங்க. அவருடைய விசுவாசம் வார்த்தைகளை சொல்லுங்க. நான் செத்து போயிடுவேன், நான் செத்து போயிடுவேன், நான் செத்து, இதை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் பிசாசு கேட்ச் பிடிச்சி கொண்டு போயிடுவான். அதனால் நான் இந்த உலகத்தை வந்து எனக்கு வயசை பூரண வயசை தாங்கப்பான்னு கேளுங்க. அவன் வெக்கப்பட்டு போகட்டும். பூரண வயசை தாங்க, நான் தீர்க்காயுசாக இருக்கணும். இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் எங்கள் குடும்பத்துக்கு நான் ஜெப வீர ஜெப ஜெபிக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கணும். இந்த உலக மக்களுக்கு ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். ஏசப்பா எல்லா பிள்ளைகளையும் உங்கள் அன்புக்குள்ளே கொண்டு வரணும். நல்ல ஆயுசு நாட்களை கூட்டித்தாங்க, ஆசை ஆயுசு நாட்களை பெருக பண்ணுங்க. ஆண்டு கேளுங்க. செத்து பேரையும் வாயில சொல்லவே செய்யாதீங்க. மரணமும் ஜீவனும் நம்ம நாவின் அதிகாரத்தில் தான் இருக்குது. நீங்கள் எந்த கனியை விரும்புகிறீங்களோ அந்த கனியை தான் நீங்கள் புசிப்பீங்கன்னு பைபிளில் போட்டிருக்கு. பிரச்சனைகள் உண்டு, குடும்பத்தில் போராட்டங்கள் உண்டு, எல்லாத்துக்கும் மத்தியில் தேவனுடைய அன்பை அந்த பலத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க. கிருபை நம்மளை பாதுகாக்கும். கிருபை, என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லியிருக்காருல்ல, அவர் கிருபை எவ்வளோ உரிமையாக பவுலுக்கு சொல்லியிருக்கிறார். அந்த கிருபையை காலை தோறும் நீங்கள் நினச்சிங்க கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அவங்க ஆண்டவரே உங்கள் கிருபை எனக்கு வேணும், புதிய கிருபை தந்து என்னை வழி நடத்தும் ஆண்டவர்னு சொல்லுங்க. புதிய கிருபை தந்து கர்த்தர் வழி நடத்துவார். புதிய பலனை ஒவ்வொரு நாளும் தந்து பல வழி நடத்துவார். அந்த கோலியாத்து முன்னால் எதிர்த்து நிற்கிறதுக்கு பலன் கொடுத்தார்ல தாவீதுக்கு, அந்த பலன் ஆண்டவர் தருவார் கண்டிப்பாக. அதை கேட்டு ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொண்டு தேவனுக்காக நீங்கள் வைராக்கியம் நடங்க, ஓடுங்க, கர்த்தருக்காக எதையாவது செய்யுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார், இந்த தேசத்தை அசைப்பார். ஆனால் தெய்வ பிள்ளைகளை மகிழ்ந்து களி கூறுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. தொடர்ந்து வழிநடத்தும் மகிமைப்படும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், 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 ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை கண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.